Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லோ பட்ஜெட் லேண்டு தாங்க. இந்த இடத்த வந்து நம்ம கமர்ஷியல் லேண்டாவோ ஒரு அக்ரி ஓரியன்டடோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ ஏற்ற இடமா நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்றது இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ரெஃபர் பண்ணுங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடமானது செம்பேட்டிலேருந்து வத்தலகுண்டி செல்லக்கூடிய 4 வழிச்சாலையில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு மதுரையிலேருந்து ஒட்டன்சத்திரம் போகக்கூடிய 4 வழிச்சாலையில் 4 ரோடு சந்திக்கக்கூடிய இடத்துல தாங்க இந்த இடமானது நமக்கு அமைஞ்சிருக்கு. நமக்கு இந்த இடமானது ஹைவே ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு அக்ரி ஓரியன்டாகவோ ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்காகவோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்காகவோ நம்ம இந்த இடத்த வாங்கி போகிறதுக்கு ஒரு சரியான பட்ஜெட்டில், லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய இடம் தாங்க இது. நம்ம இடத்த சுற்றிலும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கிணறு கிடையாது, போர் கிடையாது, மானாவாரி தாங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சோளம், தட்டைப்பயிறு இது வந்து விதைச்சிருக்காங்க. நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் பார்க்கக்கூடிய இடமாவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்த ஒட்டினாப்புலேயே தென்னை மரம், தென்னங்கண்டு வச்சு ஒரு ஃபார்மி ஹவுஸ் வச்சு அங்கேயே ஸ்டே பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து இது ஊரடி தோட்டமாகவும் அமையுது. நம்ம இடத்த சுற்றிலும் வீடுகள் அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம இடம் வந்து பைபாஸ் மத்தியில் அமைஞ்சிருக்கு. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த இடத்த வந்து ஒரு பேக்கரி வைக்கவோ ஒரு ஹோட்டல் வைக்கவோ நல்லா நம்மளுக்கு ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்குங்க. அது ஹைவே ரோடு மேலே அமைஞ்சிருக்கு. இதுவே நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டாகவும் இருக்குது. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு கேட்டிங்கன்னா 40 சென்ட்டுங்க. சென்ட் வந்து 1,25,000 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். எந்த அளவுக்கு குறைச்சி பண்ண முடியுமோ அந்தளவுக்கு குறைச்சி பண்ணி தரோம். நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை வந்து விசிட் பண்ணி இடத்த கூட்டு போய் காட்டுறோம். ஓனர்கிட்ட நேராக பேசிக்கலாம். இந்த இடம் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ரெஃபர் பண்ணுங்கள். அக்ரி ஓரியன்டோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ ஒரு கமர்ஷியல் லேண்டுக்கோ வாங்கி போடுற மாதிரி இடமா ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்க. நம்ம வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Okay friends, thank you.